வணக்கம். தமிழன் செய்திகள். தமிழ்நாடு ஹெச்எம்எஸ் உழைப்பாளர் சங்கம் சார்பில் சர்வதேச மகளிர் தின விழாவில் சாதனை பெண்களுக்கு விருதுகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி தனியார் மஹாலில் தமிழ்நாடு ஹெச்எம்எஸ் உழைப்பாளர் சங்கம் உலக மனித உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் சார்பில் சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு சாதனை படைத்த பெண்களுக்கு சாதனையாளர் விருது வழங்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு ஹெச்எம்எஸ் மாவட்ட தலைவரும் தூத்துக்குடி பிராந்திய ஆலோசனைக் குழு உறுப்பினரும் தேசிய தொழிலாளர் கல்வி மற்றும் வளர்ச்சி வாரியர் டாக்டர் ராஜ்குமார் தலைமை வகித்தார். தேனி மாவட்டம் லோயர் கேம்பில் நீரேற்று நிலையம் அருகே முல்லை பெரியாற்றில் கழிவுநீர் கலப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளனர். தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு நீர் ஆதாரமாக விளங்குவது முல்லை பெரியாறு அணை. இந்நிலையில் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீரானது முல்லை பெரியாற்றில் நேரடியாக சென்று கலக்கிறது. எனவே இந்த கழிவுநீர் கலப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரி தற்போது லோயர் கேம்ப் பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். ஆந்திர மாநில சட்டப்பேரவை சபாநாயகர் சிந்தஹாயல ஐயன் பாத்ரூடு திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் குடும்பத்தினர்களுடன் சாமி தரிசனம் செய்தார். ஆந்திர மாநில சட்டப்பேரவை சபாநாயகர் செந்தஹாயல் ஐயண்ண பாத்ரோடு திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் குடும்பத்தினர்களுடன் சாமி தரிசனம் செய்தனர். மேலும் அவருக்கு தேவஸ்தான துணை செயல் அதிகாரி பாஸ்கர் சுவாமி தரிசனம் செய்து வைத்து தீர்த்த பிரசாதங்களை வழங்கி வேத பண்டிதர்கள் மூலம் வேத ஆசிர்வாதம் செய்து வைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வாலிபரை கடத்தி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே திவிதாங்கோடு பகுதியை சேர்ந்த ரஃபிக் என்ற வாலிபரை மர்ம நபர்கள் காரில் ஏற்றி சென்று சரமாரியாக தாக்கி சித்திரவதை செய்து மேலும் வாலிபரை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைத்து அதனை செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்துள்ளனர். தற்போது இந்த வீடியோ வைரலாக பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலத்தில் சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. சேலம் கோட்டை ஸ்டோக் ஹாலில் அமைதி மையம் இரத்த தான குழு இஸ்லாமிய மையம் சார்பில் சமூக நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்து, கிறிஸ்தவ, இஸ்லாமியம் என மும்மதத்தை சார்ந்த தலைவர்கள் பங்கேற்ற நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தேனி மாவட்டத்தில் பாஜகவினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்ட பாஜக தலைவர் ராஜபாண்டி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற ஊழலை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட அண்ணாமலையை கைது செய்ததை கண்டித்தும் அவரை உடனே விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது திடீரென தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக சாலையில் அமர்ந்து கோஷங்களை எழுப்பி சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவையில் மறியலில் ஈடுபட முயன்ற பாஜகவினர் கைது செய்யப்பட்டனர். கோவை காந்திபுரம் திருவள்ளூர் பேருந்து நிலையம் அருகே தமிழக அரசின் டாஸ்மாக் ஊழலை கண்டித்து டாஸ்மாக் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற தமிழக பாஜக தலைவர் மற்றும் நிர்வாகிகளை கைது செய்த தமிழக அரசை கண்டித்தும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பாஜகவினர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னையில் இருந்து கணக்கில் வராத பணம் மாற்றி நாகர்கோவிலுக்கு சென்ற நபரை ரயில்வே போலீசார் கைது செய்தனர். நாகர்கோயிலை சேர்ந்தவர் நவநீத கிருஷ்ணன். இவர் கார் வாங்கி விற்கும் தொழிலில் செய்து வருகிறார். இந்நிலையில் நவநீத கிருஷ்ணன் சென்னையில் கணக்கில் வராத பணத்தை மாற்றிவிட்டு ரயிலில் சென்னையில் இருந்து நாகர்கோவில் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது போலீசார் நவநீத கிருஷ்ணன் வைத்திருந்த பதிமூன்று லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் கைப்பற்றி பின்னர் அவரை வருமான வரித்துறையினர்களும் மதுரைக்கு அழைத்து சென்றுள்ளனர். ஜெயங்கொண்டம் அருகே தாப்பழூரில் பாஜகவினர் பதினெட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தாப்பழூரில் டாஸ்மாக் கடை முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்த முன்னாள் மாவட்ட தலைவர் ஐயப்பன் தலைமையில் பாஜகவினர் டாஸ்மாக் கடையை முற்றுகையிட்டு இழுத்து மூட முயன்றனர். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனால் அங்கு போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. திருப்பதி மலை அடிவாரத்தில் அனுமதி வழங்கப்பட்ட மும்தாஜ் நட்சத்திர ஓட்டல் கட்ட அனுமதி ரத்து செய்ய வேண்டும் என கோரி ஏழுமலையான் கோயில் முன்பு போராட்டம் நடத்தினர். திருப்பதி மலை அடிவாரத்தில் மும்தாஜ் நட்சத்திர ஓட்டல் கட்ட அனுமதி வழங்கினார். அந்த அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என கூறி அனைவரும் திருப்பதி அலிபிரியில் இருந்து திருமலைக்கு பாத யாத்திரை சென்றனர். பின்னர் திருப்பதி ஏழுமலையான் கோயில் முன்பு பாரதிய சைதன்யா யுவசன கட்சியின் தலைவர் ராமச்சந்திர யாதவ் தலைமையில் இந்து அமைப்பின் சார்பில் போராட்டம் நடத்தினர். இதனால் கோயில் முன்பு பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் மேற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் மேற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தமிழக அரசுக்கு எதிராகவும் மதுபான ஊழல் குறித்தும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராகவும் கண்டன முழக்கம் எழுப்பிய நிலையில் பாஜகவினரை போலீசார் கைது செய்தனர். ஊத்தங்கரை தாலுகா அலுவலகத்தில் ஆதார் திருத்தம் செய்ய முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஊத்தங்கரை சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஆங்காங்கே உள்ள கணினி மையங்களில் திருத்தமானது செய்யப்பட்டு வந்த நிலையில் மத்திய அரசால் அனுமதி ரத்து செய்யப்பட்டு வங்கிகள், தபால் நிலையங்கள், தாலுகா அலுவலகம் என ஒரு சில இடங்களை மட்டுமே பொதுமக்கள் தங்கள் ஆதாரில் பெயர் திருத்தம், முகவரி திருத்தம், பிறந்தநாள் தேதி திருத்தம், கைபேசி எண் மாற்றுதல், கைரேகை புதுப்பித்தல் உள்ளிட்டவற்றை செய்து கொள்ள அனுமதி வழங்கியிருக்கும் நிலையில் தற்போது ஊத்தங்கரை சுற்றுவட்டார பகுதியில் உள்ள நூற்று எண்பத்தி ஆறு கிராமத்தை சார்ந்த பொதுமக்கள் தங்கள் தேவைக்காக தாலுகா அலுவலகத்தில் உள்ள ஒரே முகாமில் வந்து கூடுவதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு காணப்படுகிறது. கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சி முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வால்பாறை பாரதிய ஜனதா கட்சியின் வால்பாறை மண்டல சார்பாக சி ஏ சுனில் மண்டல் பொதுச் செயலாளர் தலைமையிலும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சோலையா ராஜேந்திரன் முன்னிலையிலும் வால்பாறை நகராட்சி முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவையில் வீசிய சூறைக்காற்று வீசியதால் மரம் முறிந்து மின்கம்பம் சரிந்ததில் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. கோவை சிங்காநல்லூரை அடுத்த நஞ்சப்பா நகரில் சூறைக்காற்றுடன் சாரல் மழை பெய்தது. இந்நிலையில் அப்பகுதியில் இருந்த பெரிய மரம் ஒன்று முறிந்து அருகில் இருந்த மின்கம்பத்தின் மீது விழுந்ததில் மின்கம்பம் சேதமடைந்து இதனிடையே அந்த வழியாக காரில் வந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். நெல்லையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சமூக ஆர்வலர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லையில் சிறுபான்மை மாணவர்களின் நலனுக்கு எதிராக திருநெல்வேலி மாவட்ட சிறுபான்மை நலத்துறை அதிகாரிகள் செயல்படுவதை கண்டித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சமூக ஆர்வலரால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் செட்டிப்பாளையம் பகுதியில் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். கோவை மாவட்டம் செட்டிப்பாளையம் பகுதியில் மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்வதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ஜே ஜே நகர் மேம்பாலத்தில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது தீபன்ராஜ் மற்றும் கிருத்திக் ரோஷன் ஆகிய இருவரை சோதனை செய்த போது ஒரு கிலோ முன்னூறு கிராம் கஞ்சா மற்றும் மூன்று கிராம் மெத்தபெட்டமைன் பறிமுதல் செய்யப்பட்டது. தூத்துக்குடி சிலுவைப்பட்டி புனித அந்தோனியார் உயர்நிலைப் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு தேர்வில் அதிக மதிப்பெண் எடுப்பது எப்படி பேராசிரியர் டாக்டர் மணிவண்ணன் விளக்கம் அளித்துள்ளார். தூத்துக்குடி சிலுவைப்பட்டி பள்ளியில் படிக்கும் பத்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு தேர்வில் அதிக மதிப்பெண் எடுப்பது எப்படி என்று மாணவர்களிடம் பேராசிரியர் டாக்டர் மணிவண்ணன் அவர்கள் உரையாற்றினார். இந்நிகழ்விற்கு தலைமை ஆசிரியர் ஜேக்கப் தலைமை தாங்கினார். மேலும் நிகழ்விற்கான ஏற்பாடுகளை தூத்துக்குடி புத்தக வாசிப்பு நற்பணி மன்ற தலைவர் செல்வின் அவர்களும் ஒருங்கிணைப்பாளர் ரவியும் செய்திருந்தனர். இந்நிகழ்வில் ஆசிரியர் நியூட்டன் உட்பட பள்ளி ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே உள்ள சாவணப்பள்ளி கிராமத்தில் பழங்குடி மக்களுக்கு சொந்தமான மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு அருகில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் தான் கோவில் திருவிழாக்களை நடத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில் அந்த இடத்தில் சிலர் ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டி வருகின்றனர். இது குறித்து கேட்டால் ஜாதி ரீதியாக திட்டுவதோடு மிரட்டியும் வருகின்றனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் அவர்களுக்கு சாதகமாக செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டி பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர். குன்றத்தூர் மாதா கல்லூரி அருகே உள்ள மேம்பாலத்தில் லாரி மோதி மின்கம்பத்தில் உரசியதால் லேசான சேதத்துடன் டிரைவர் உயிர் தப்பினார். குன்றத்தூர் மாதா கல்லூரி அருகே உள்ள மேம்பாலத்தில் லாரி மோதி மின்கம்பத்தில் உரசியதால் லேசான சேதத்துடன் டிரைவர் உயிர் தப்பினார். எனவே சாலையோர ஆக்கிரமிப்பை அகற்றி சாலையை விரிவுபடுத்தி பொதுமக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படும் வகையில் நெடுஞ்சாலைத்துறையினர்களும் மின்சாரத்துறையினர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். கோவை கேஜி சாவடி பகுதியில் ஹார்மனி கன்வென்ஷன் சென்டர் துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை கேஜி சாவடி பகுதியில் ஹார்மனி கன்வென்ஷன் சென்டர் துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஃபியூச்சர் கேரியர் குழுமங்களின் நிர்வாக இயக்குநர் ஹார்மனி கன்வென்ஷன் மையத்தின் இயக்குநருமான மனோஜ் மணிதேன் தோடி தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல மலையாள பட இயக்குநர் சிபி மலையில் கலந்து கொண்டு புதிய மையத்தை திறந்து வைத்தார். விழாவில் கௌரவ விருந்தினர்களாக பிரபல நடிகை அதித்தி ரவி, இயக்குநர் சுந்தர் தாஸ், சபானி குழுமத்தின் அறங்காவலர் சபானி ஆகியோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் சன்னதி தெருவில் அமைந்துள்ள வண்டார் சுருளி சமேத தான் தோன்றீஸ்வரர் கோவில் இருபத்தி ஒரு அடி உயரம் உள்ள சிவபெருமானுக்கு ட்ரோன் மூலம் இருபத்தி ஒரு லிட்டர் பால் கொண்டு பாலாபிஷேகம் செய்து தீபதூப ஆராதனையுடன் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழா முடிவினில் அனைவருக்கும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரத்தில் தொடர்ச்சியாக ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிட நேரத்திற்கு ஹாக்கி மட்டை செங்குத்தாக நேர் நிறுத்தி அதனை சமநிலைப்படுத்தி உலக சாதனை செய்தனர். காஞ்சிபுரம் அடுத்த திம்மசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் அருண்குமார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அறுநூற்று நாற்பத்தி இரண்டு கிராம் எடை உடைய ஹாக்கி மட்டையை செங்குத்தாக நிலைநிறுத்தி சமநிலையில் தொடர்ச்சியாக ஆறு மணி நேரத்திற்கு மேலாக நிலைநிறுத்தும் பயிற்சியில் ஈடுபட்டு வந்தார். தொடர்ந்து தனது நிலையை தொடர்ச்சியாக சமன்படுத்தி இறுதியாக ஆறு மணி நேரம் முப்பத்தி ஐந்து நிமிடங்களில் ஹாக்கி மட்டையை நிலைநிறுத்தி புதிய உலக சாதனையை படைத்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே ஆகசாராயர் திருக்கோயிலின் புதிதாக கட்டப்பட்டுள்ள தீண்டாமை சுவரை அகற்றக் கோரி பாதுகாப்பு குழுவினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவிநாசி ஆகசராயர் திருக்கோவில் தீண்டாமை சுவர் அகற்றக் கோரி அவிநாசி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. ஆகசராயர் பாதுகாப்பு குழு சார்பில் நடைபெற்ற இதில் தலைமை பழ சண்முகம், ஒருங்கிணைப்பாளர் தலித் விடுதலை கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் தங்கராஜ், தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தளபதி ஆனந்த், சமூக விடுதலை கட்சி நிறுவனர் எம் பி ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டத்தில் பாஜக மாவட்ட பெண் தலைவர் உட்பட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் மாவட்ட பாஜக தலைவர் டாக்டர் பரமேஸ்வரி தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் ஊர்வலமாக சென்று போலீசாரின் தடுப்பு சுவரை மீறி சென்று டாஸ்மாக் கடையை மூட முயற்சித்தனர். இதனை போலீசார் தடுத்த நிலையில் ஆத்திரமடைந்த பாஜகவினர் உடையார்பாளையம் சிலால் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனையடுத்து போலீசார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாஜகவினரை கைது செய்தனர்.
சென்னை எழும்பூர் ஏஷா மையத்தில் தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் டி செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் இஷா மையத்தில் தமிழ்நாடு நீதித்துறை ஊழியர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் டி செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் ஜி மனோகரன், மாநில பொருளாளர் ஏ எஸ் சைவு மற்றும் மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர் உறுப்பினர்கள் என தமிழகம் முழுவதும் உள்ள ஊழியர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். சென்னை அடையார் சாஸ்திரி நகர் பகுதியில் மிகவும் பழமையும் சக்தியும் வாய்ந்த ஓம் சக்தி ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் புனராவர்த்தன ஜீர்ணோத்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் பக்தர்கள் சூழ நடைபெற்றது. சென்னை அடையார் சாஸ்திரி நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஓம் சக்தி ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயம் புனரமைக்கப்பட்டு பரிவார மூர்த்திகளும் இரண்டு நாட்கள் தொடர் யாகங்கள் நடத்தப்பட்டு மூன்றாவது நாளான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ புனராவர்த்தன ஜீர்ணோத்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இறையருளால் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இன்று பாரதிய மஸ்தூர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் காப்பீடு மற்றும் நிதித்துறைகளில் நூறு சதவீதம் அந்நிய முதலீட்டை தடை செய்ய வேண்டும் உள்ளிட்ட அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பாரதிய மாசூரி சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குரோம்பேட்டை நாகல்கேணி அரசினர் ஆதி திராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் வெள்ளி விழா சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை நாகல்கேணி அரசினர் ஆதி திராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் வெள்ளி விழா சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் ஆசிரியர்கள் தங்களது அனுபவங்களை முன்னாள் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்கள் பிள்ளைகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கு தந்தை ஜேசுதாஸ் தாம்புராஜ், வழக்கறிஞர்கள் கார்த்திகேயன், தாமஸ், லோகேஸ்வரி, செந்தில் உட்பட முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டத்தில் பாலுக்கான ஊக்கத்தொகை மூன்றாயிரம் ரூபாயும் பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு பத்து ரூபாயும் உயர்த்தி வழங்க வலியுறுத்தி பால் உற்பத்தியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பாக தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் மணிவேல் தலைமையில் பாலுக்காக ஊக்கத்தொகையை லிட்டருக்கு பத்து ரூபாய் உயர்த்தி வழங்கவும், வேளாண் விளைபொருட்களுக்கு ஆண்டுதோறும் விலை அறிவிப்பது போல் பாலுக்கும் விலை உயர்த்தி அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவையில் இயங்கி வரும் ஒய் டபிள்யூ சி ஏ பள்ளியை மூடப்போவதாக பள்ளி நிர்வாகம் அறிவித்ததைத் தொடர்ந்து மாணவர்களும் பெற்றவர்களும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. கோவை அவிநாசி சாலை வ உ சி மைதானம் எதிரே ஒய் டபிள்யூ சி ஏ என்ற அறக்கட்டளையின் கீழ் தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மெட்ரிகுலேஷன் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த நிலையில் நிர்வாக காரணங்கள் மற்றும் கட்டுமான சிக்கல் உள்ளிட்ட காரணங்களால் பள்ளியை மூடுவதாக பள்ளி நிர்வாகம் முடிவெடுத்தது. ஆனால் பள்ளியை மூட எதிர்ப்பு தெரிவித்த பெற்றோர் மூன்று தினங்களுக்கு முன் பள்ளியை முற்றுகையிட்டனர். கோவையில் தேசிய பாஞ்சலை கழக அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட தொமுத தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவை காட்டூர் பகுதியில் உள்ள தேசிய பஞ்சலை கழக அலுவலகத்தை ஐந்து மாதங்களாக சம்பளமாக கொடுக்கவில்லை எனவும் அரியர் தொகையும் வழங்கவில்லை என கூறியும் மத்திய அரசுக்கு சொந்தமான தேசிய பஞ்சலை கழகத்திற்கு சொந்தமான ஆலைகள் இரண்டாயிரத்து இருபது முதல் இயக்கப்படவில்லை என கூறி தொழிலாளர்கள் குடும்பத்துடன் கையில் பூட்டுடன் தேசிய பஞ்சலை கழக அலுவலக வளாகத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் அருகே பெண்ணை ஆபாசமாக திட்டிய முன்னாள் திமுக ஊராட்சி துணைத் தலைவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் அடுத்த கண்டிமான் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவர் மனைவி சிவகாமி பெருமாநல்லூர் நாள் ரோடு பகுதியில் பழக்கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த பதினாறாம் தேதி பழக்கடைக்கு வந்த முன்னாள் பெருமாநல்லூர் ஊராட்சி துணைத் தலைவர் வேலுசாமி பழக்கடையை அகற்றுமாறும் டேபிளை எடுக்குமாறும் ஆபாச வார்த்தைகளால் சிவகாமி திட்டியுள்ளார். இது குறித்து குமார் கேட்டபோது அவரையும் ஆபாசமாக திட்டியுள்ளார். இது குறித்து காவல் நிலையத்தில் சிவகாமி அளித்த புகாரின் வேலுச்சாமி மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கோயம்புத்தூர் கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் எட்டாவது மண்டலத்திற்கான பேச்சுப் போட்டி நடைபெற்றது. கோயம்புத்தூர் கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் எட்டாவது மண்டலத்திற்கான பேச்சுப் போட்டி நடைபெற்றது. இதில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆறு நடுவர்கள் என பல சுற்றுகளாக நடைபெற்ற இப்போட்டிகளில் முதல் பரிசு ரூபாய் ஒரு லட்சம் ரூபாயும், ஹர்ஷிதாவும் பிஎஸ்சி கலை அறிவியல் கல்லூரி இரண்டாம் பரிசு ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் ரூபாயும், ரேஷ்மாவும் சோஹோ கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி மூன்றாம் பரிசு ரூபாய் ஐம்பதாயிரம், தமிழவன் அரசு கலை கல்லூரி வெற்றி பெற்றது. கோவை தெற்கு தொகுதி மக்கள் நீதி மய்யம் சார்பில் எட்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மைய கொடியேற்று விழா, அலுவலகம் திறப்பு விழா, நலத்திட்ட உதவிகள் மற்றும் உணவுகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை தெற்கு தொகுதி மக்கள் நீதி மய்யம் சார்பில் எட்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு சுங்கம் சுங்கம் கார்னர் நிர்மலா காலேஜ் சாலையில் மக்கள் நீதி மைய கொடியேற்ற விழா நடைபெற்றது. இதனை மாநில துணைத் தலைவர் தங்கவேலு கொடியேற்றி வைத்தார். தொடர்ந்து ஊர்வலமாக சென்று சுங்கம் பகுதியில் உள்ள சிசிடிவி டிப்போ அருகில் மக்கள் நீதி மையத்தின் பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுமக்களிடம் இருந்து இருநூற்று எண்பத்தி இரண்டு மனுக்கள் பெறப்பட்டன. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். மேலும் மொத்தம் முன்னூற்று இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் பதினேழு புள்ளி இருபத்தி ஒரு லட்சம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சிவகங்கை பகுதிக்கு கூடுதல் ரயில் சேவை இயக்க வேண்டும், குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இப்பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
சிவகங்கை ரயில் நிலையத்தில் செல்லும் சாலை குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. ஆகவே இதனை ரயில்வே துறை உயர் அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு சிவகங்கை பகுதிக்கு கூடுதல் ரயில் சேவை இயக்க வேண்டும் என்றும், மேலும் குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இப்பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கோவையில் கள் தடையை நீக்க வேண்டும் என வலியுறுத்தி கள் குடித்த விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர்கள் நல்லசாமி தலைமை வகித்தார். இதில் கட்சி சார்பற்ற தமிழக விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய சங்கத்தை சார்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் கண்டன பதாகைகளை கழுத்தில் அணிந்தவாறும் கையில் ஏந்தியும் தென்னை கீற்றுகளை ஏந்தியும் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட தேமுதிக சார்பில் பிரேமலதா விஜயகாந்த் ஐம்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயில் தேமுதிகவினர் சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. புதுக்கோட்டை தேமுதிக மாநகர செயலாளர் பரமஜோதி தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் வடக்கு மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இரத்த தான முகாம் மற்றும் அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இரத்த தான முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். ஆஸ்தனாபுரம் பகுதி கழக தேமுதிக சார்பில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த அஸ்தினாபுரம் பகுதி கழக தேமுதிக சார்பில் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்ட துணை செயலாளர் ரஞ்சனி ரிஷர்ட் தலைமையில் பகுதி செயலாளர் ரிஷர்ட் முன்னிலையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா அஸ்தினாபுரம் பிரதான சாலை அருகே நடைபெற்றது. இதில் அஸ்தினாபுரம் பகுதி தேமுதிக நிர்வாகிகள் அவைத்தலைவர் கமலக்கண்ணன், பொருளாளர் சுரேஷ், துணை செயலாளர் சின்னகுமார், வட்ட செயலாளர் தினேஷ், ரமேஷ், நடராஜ், முனிவேல், கார்த்திக் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சர்வதேச ஸ்பெரோ நிறுவனம் சார்பில் மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அரசு மருத்துவமனைக்கு சர்வதேச ஸ்பேரோ நிறுவனம் சார்பில் மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி தலைமையில் நடைபெற்றது. விழாவில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ மனோகரன், மாங்காடு நகராட்சி துணைத் தலைவர் பட்டு ஜபருல்லா, சின்னபாபு எழிலரசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி வைத்து ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் எஸ் வி அன்னதானம், எஸ் வி பிரணாதானம் மற்றும் ஸ்ரீ எஸ் வி வித்யாதானம் துறைகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தி மூன்று கோடியை நன்கொடையாக வழங்கினார். திருப்பதியை சேர்ந்த கே எஸ் பி டாக்கிஸ் நிறுவனத்தின் தலைவர் கேதன் சவபிரீதம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் நித்திய அன்னப்பிரசாத அறக்கட்டளைக்கு ரூபாய் பத்து லட்சத்தை நன்கொடையாக வழங்கினார். இதில் உடன் அறங்காவலர் குழு உறுப்பினர் பானு பிரகாஷ் ரெட்டி, சண்முகம் ஆகியோர் உடன் இருந்தனர். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக பொதுக்கூட்டம் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட கழக பொறுப்பாளர் ஜெகதீசன், பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகிரியில் கிழக்கு ஒன்றிய சார்பில் கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் காப்பகத்தில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்பு மற்றும் காலை சிற்றுண்டிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரியில் தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு இன்று தேமுதிக கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்றது. இதன் முன்னதாக கோயில் பிரேமலதா விஜயகாந்த் பூரண நலத்துடன் நீண்ட ஆயுள்களுடன் வாழ சிறப்பு பூஜைகளும் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஐயப்ப கோவில் எதிரில் அமைந்துள்ள குழந்தைகள் காப்பக மையத்தில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. கோவையில் சொத்து வரி உயர்வு மற்றும் மின்கட்டண உயர்வை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகம் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவை மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோவை வடக்கு மற்றும் மாநகர் மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் தலைமை வகித்தார். மேலும் இதில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கருப்பு உடை அணிந்து கொண்டும் கண்டன பதாகைகளை ஏந்தியும் முழக்கங்களை எழுப்பினர். ஈரோட்டில் கிறிஸ்தவ சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதலை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஈரோட்டில் திருச்சபையில் ஆராதனை நடக்கும் நேரத்தில் அத்துமீறி சட்டவிரோதமாக சபைக்குள் நுழைந்து போதகரை தாக்குவது, சபையில் மக்களை மிரட்டுவது தொடர் வழக்கமாக உள்ளது. எனவே இதனை மத்திய மாநில அரசுகள் இரும்பு கரம் கொண்டு உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என பல்வேறு கிறிஸ்தவ சபா அமைப்பினர் ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரியில் வியாபாரிகள் சங்கத்தினர் இன்று கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரியில் முக்கடலும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள படித்துறை சுற்றுலா பயணிகளின் உயிர்களை பலிவாங்க காத்திருப்பதால் அதனை உடனடியாக இடித்து அகற்ற வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கன்னியாகுமரி அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் இன்று கன்னியாகுமரி நகர பகுதி முழுவதும் முழு கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பிரேமலதா விஜயகாந்த் பிறந்தநாளை முன்னிட்டு விஜயகாந்த் சிலையாலேயே பிரேமலதா விஜயகாந்த் படத்தை ஓவிய ஆசிரியர் சு செல்வம் வரைந்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரியும் மணலூர்பேட்டை சேர்ந்த சு செல்வம் இவர் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவருடைய படத்தை விஜயகாந்த் சிலையிலேயே ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்தார். மதுரையில் ஃபீஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் ஃபீஸ் நிகாக் மேட்ரிமோனியின் சார்பில் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மதுரை சர்வேயர் காலனி பகுதியில் அமைந்துள்ள ஃபீஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் ஃபீஸ் நிகாக் மேட்ரிமோனியின் தமிழ் தலைமை அலுவலகம் அருகில் யாதவர் பண்பாட்டு கழக அரங்கத்தில் ஃபீஸ் ஃபவுண்டேஷன் ஃபீஸ் நிகாக் மேட்ரிமோனியின் நிறுவனர் முகமது ஃபாரூக், சர்வேயர் காலனி பள்ளிவாசலின் துணை செயலாளர் முகமது ஆயிப் கான் ஆகியோர் தலைமையில் உலாமாக்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளியோருக்கு ஒவ்வொரு ஆண்டும் நமது நிறுவனம் ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு ரம்ஜான் பரிசு பொருட்களை வழங்கி வருகிறது.
விருதுநகர் ஆட்சியரை நேரில் சந்தித்து பாரதிய மஸ்தூர் சங்கம் கோரிக்கை வைத்தனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாரதிய மஸ்தூர் சங்கம் சார்பாக மாவட்ட தலைவர் சமுத்திரம் தலைமையில் இபிஎஃப் பென்ஷன் குறைந்தபட்சம் ரூபாய் ஐயாயிரம் வழங்க வேண்டும், ஊதிய உச்ச வரம்பை ரூபாய் முப்பதாயிரம் ஆக உயர்த்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவினை அளித்தனர். கேரள மாநிலம் குமுளி அருகே குடியிருப்பு பகுதியில் சுற்றித் திரிந்த புலியை மயக்க ஊசியால் சுட்டபோது உயிரிழந்தது. குமுளி அருகே கேரள மாநிலம் வண்டிப்பெரியாறு அர்னக்கல் குடியிருப்பு பகுதியில் நுழைந்த புலி ஒன்று கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக அப்பகுதி மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தி வந்தது. இந்நிலையில் மயக்க ஊசி துப்பாக்கி சூட்டில் விழுந்து புலி தேக்கடி வனவிலங்கு சரணாலய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படும் வழியில் இருந்தது. இதையடுத்து தேக்கடிக்கு கொண்டு வரப்பட்ட புலியின் உடல் என் டி சி ஏ வழிகாட்டுதலின்படி பிரேத பரிசோதனைக்கு பிறகு புதைக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.